நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது கை கொடுக்கும் கை யூடியூப் சேனல். நண்பர்கள், இந்த சேனலில் மாற்றுத்திறனாளி சந்திக்கக்கூடிய பல்வேறு பிரச்சனைகள், பல்வேறு தகவல்களை பற்றி தொடர்ச்சியாக பேசிட்டு இருக்கும். அந்த அடிப்படையில் இன்றைக்கி நாம் என்ன பேச போகிறோம்னா, மாற்றுத்திறனாளிகளுக்கான கேள்வி பதில் நிகழ்ச்சி. தொடர்ச்சியாக மாற்றுத்திறனாளிகள் தங்களுக்கு ஏற்படக்கூடிய ஐயங்களை கேட்டு வருகிறீர்கள். அந்த அடிப்படையில் அந்த ஐயங்களை தீர்க்கக்கூடிய எனக்கு தெரிந்த பதில்களை, நான் நேரடியாக பார்த்து அனுபவித்த பதில்களை உங்களுக்கு நான் சொல்லக்கூடிய நிகழ்ச்சியாக இது அமைகிறது. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நண்பர்களே, தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து மாற்றுத்திறனாளிகளும் நம்முடைய சேனலை பார்த்துவிட்டு பல்வேறு விதமான ஐயப்பாடுகளை, அவர்களுக்கு ஏற்படக்கூடிய சந்தேகங்களை கேட்டு வருகிறார்கள். அந்த சந்தேகங்களுக்கு எனக்கு தெரிந்த பதில்களை சொல்லக்கூடிய நிகழ்ச்சியாக இது அமைந்திருக்கிறது. அந்த அடிப்படையில் முதல் நேயராக, சார் எனக்கு யானைக்கால் இருப்பதால் நான் எப்படி அடையாள அட்டை வாங்குவது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. ஒன்றிய அரசாங்கம் 21 வகையான மாற்றுத்திறனாளிகளை வகைப்படுத்தியிருக்கிறது. அந்த வகைப்படுத்தப்பட்ட மாற்றுத்திறனாளிகளில் யானைக்கால் வியாதி என்பது இல்லை என்பதால் யானைக்கால் வியாதி வந்தவர்களுக்கு மாற்றுத்திறனாளிக்கான அடையாள அட்டை வழங்க முடியாது என்பதை இதன் மூலமாக தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்த நேயராக, அண்ணா நான் நாமக்கல் 60% அண்ணா, எனக்கு எப்போ பைக் வரும்? இன்டர்வியூ அட்டன் பண்ணிட்டேன், ஆனால் ஓடிபி நம்பர்லாம் வாங்கிட்டாங்க, இன்சூரன்ஸும் போட்டாங்க, அதனால் எங்கேயும் போக முடியல, அண்ணா எப்போ வரும் அண்ணா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. நண்பர்களே, பைக்கை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா நான் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருந்தேன், கிட்டத்தட்ட 11,500 பைக்குகள் என்பது தமிழ்நாடு முழுவதும் வழங்குவதற்கான நடவடிக்கை என்பது மேற்கொள்ளப்பட்டு அந்த வண்டிகள் எல்லாமே இப்பொழுது எல்லா மாவட்டங்களுக்கும் பிரித்து அனுப்பப்பட்டு விட்டது. இப்போ நீங்கள் என்ன சொல்லியிருக்கீங்கன்னா, இந்த மாதிரி 60% சொல்லியிருக்கீங்க. 60%க்கு மேலே உள்ளவங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய அனைத்து ஆவணங்களையும் பெற்றுக்கொண்டு ஓடிபி நம்பர் வந்துருச்சு, அதே மாதிரி இன்சூரன்ஸ் மற்ற விஷயங்கள்லாம் அவங்க போட்டுக்கிட்டே இருப்பாங்க. அதிகபட்சம் உங்களுக்கு 1 அல்லது 1.5 மாதங்களுக்குள்ளே வந்துடும். என்னென்னா பைக்கு வந்து எடுத்து அப்படியே கொடுத்துட மாட்டாங்க உங்களுக்கு. அதுக்குண்டான எல்லா ப்ராசஸும் நடக்கும், ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுவாங்க, எல்லாமே பண்ணுவாங்க. உங்கள் பேரில் இன்சூரன்ஸ் போடுறது, ரிஜிஸ்டர் எல்லா வேலைகளையும் முடித்த பிறகு அப்போ அதுக்கப்புறம் என்ன செய்வாங்கன்னா, அமைச்சருடைய டேட்டோ அல்லது எம்எல்ஏவோட டேட்டோ கிடைச்சி அவங்க மூலியமாக தான் உங்களுக்கு கொடுப்பாங்க. ஒன்று முதலமைச்சர் கொடுப்பாங்க, இல்லை அமைச்சர்கள் கொடுப்பாங்க, இல்லை எம்எல்ஏக்கள் கொடுப்பாங்க, குறைந்தபட்சம் மாவட்ட ஆட்சியராக கொடுப்பாங்க. அப்போ அதுக்கான காலம் நேரம் எல்லாத்தையும் நிர்ணயிச்சு தான் உங்களுக்கு கொடுப்பாங்க. அதனால் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். இவ்வளோ காலம் பொறுத்தீங்க, இன்னும் அதிகபட்சம் ஒரு 2 மாத காலத்திற்குள் உங்களுக்கு அனைத்து பைக்குகளும் தமிழ்நாடு முழுவதுமே யாரெல்லாம் தேர்வு வாங்கினீங்களோ அவங்க எல்லாத்துக்கும் பைக் கொடுத்துருவாங்க அப்படிங்கிறது தான் உங்களுக்கான பதிலாக இருக்குது. அடுத்தபடியாக, ஐயா வணக்கம், எனக்கு காது 66% காலுக்கு 40% போட்டிருக்காங்க. அடையாள அட்டையில் வந்து எனக்கு எம்டின்னு போட்டு மொத்தம் 81% அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. நான் வருவாய்த்துறையில் 1500 ரூபா வாங்கிட்டு இருக்கேன், 2000 ரூபா வாங்க முடியுமா? இதுக்கு நான் யார்கிட்ட போய் நான் கேட்கணும் அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்டிருக்காரு. நண்பர்களே, ஒன்று புரிஞ்சுக்குங்க, மல்டிபிள் டிசேபிலிட்டி, அதாவது எம்டி அப்படின்னா மல்டிபிள் டிசேபிலிட்டி அப்படின்னு அர்த்தம். ஒன்றுக்கும் மேற்பட்ட ஊனம், ஒன்றுக்கும் மேற்பட்ட ஊனமுடையவர்களுக்கு 2000 ரூபாய் உதவித்தொகை கொடுப்பாங்க. ஆனால் எது கொடுப்பாங்க அப்படின்னா, மாற்றுத்திறனாளி துறையில் 5 வகையான ஊனத்திற்கு கொடுப்பாங்கன்னு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். கை கால் ஊனமுற்றவர்களே 75% மேலே இருக்கிறவங்க, அதே மாதிரி மனவளர்ச்சி குன்றியவர்கள், தொழுநோய் பாதித்தவர்கள், தசைச்செய்தி நோயால் பாதித்தவர்கள், பார்க்கின்சன் நோயால் பாதிக்கப்பட்டவர்கள், இந்த மாதிரி கேட்டகரியில் வரும். இந்த கேட்டகரியில் ஏதாவது ஒரு உதாரணத்துக்கு வந்து மனவளர்ச்சி குன்றியவர் ப்ளஸ்ஸு காது கேளாதவர் அப்படின்னு வந்துச்சுன்னா அப்போ மன வளர்ச்சி குன்றியவருங்கிறது 2000 உதவித்தொகை கேட்டகரியில் வர்றதுனால 2000 உங்களுக்கு கொடுப்பாங்க. அதே மாதிரி வந்து தொழுநோய் பாதித்தவர் ப்ளஸ் வந்து கால் ஊனமுற்றவர் அப்படின்னா தொழுநோய் பாதித்தவருக்கு என்ன இருக்கோ அதுக்கு உண்டான பணத்தை கொடுத்துருவாங்க. ஆனால் இப்போ உங்களுக்கு என்னன்னா காதுக்கு வந்து 66%ங்கிறீங்க. காதை பொறுத்தளவுக்கு 100% இருந்தாலும் உங்களுக்கு 1500 உதவித்தொகை வருவாய்த்துறை மூலமாக தான் கொடுப்பாங்க. அதுக்கடுத்து என்ன பண்ணுறீங்க, காலுக்கு 40% கொடுக்குறீங்க. 40% இல்லை, 74% வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா வருவாய்த்துறை மூலம் தான் 1500 தான் கொடுப்பாங்க. அப்போ இந்த ரெண்டு கேட்டகரியுமே உங்களுக்கு மல்டிபிள் டிசேபிலிட்டின்னு சொல்லி 81% போட்டிருந்தாலும் கூட இந்த ரெண்டு கேட்டகரிக்குமே சேர்த்தே மொத்தமே வந்து பார்த்திங்கன்னா ரெண்டுமே வருவாய்த்துறை சம்மந்தப்பட்டதுனால உங்களுக்கு மாற்றுத்திறனாளித்துறை மூலயமாக 2000 ரூபாய் உதவித்தொகை வராது. வருவாய்த்துறை மூலமாகத்தான் உங்களுக்கு 1500 ரூபாய் உதவித்தொகை வரும். அதனால் நீங்கள் யாரிடமும் கேட்க வேண்டாம், உங்களுக்கு 1500 ரூபாய் உதவித்தொகை வருவது சரிதான் அப்படிங்கிறத உங்களுக்கு நான் தெரிவிச்சுக்கிறேன். அதே போல் அடுத்தபடியாக ஒரு நேயர் என்னங்கன்னா, சார் நான் பழைய கார் வாங்க போகிறேன், அதற்கு ஜிஎஸ்டி, ரோட் டேக்ஸு, இன்சூரன்ஸு கிடைக்குமா? 95% எனக்கு காது கேட்காது, டாக்டர் சர்டிஃபிகேட் வச்சுருக்கேன், என் மகன் கார் ஓட்ட லைசன்ஸ் வச்சுருக்கான் அப்படின்னு கேட்குறாங்க. அதாவது மாற்றுத்திறனாளிகளை பொறுத்தளவுக்கு கார் வாங்குறதுல எனக்கு அவ்வளோவா பரிச்சயம் இல்லைனாலும் கூட நான் கேட்ட விஷயங்களை இப்போ எனக்கு தெரிந்த விஷயங்களை உங்களோட பகிர்ந்துக்கிறேன் அப்படிங்கிற அடிப்படையில் நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, காரை பொறுத்தளவுக்கு புது கார் தான் நீங்கள் வாங்கணும். அப்படி புது கார் வாங்கியிருந்தாலும் சம்மந்தப்பட்ட மாற்றுத்திறனாளி பேரில் தான் வாங்கணும். அந்த காரும் மாடிஃபை பண்ணப்பட்ட காராக இருக்கணும். மாடிஃபை பண்ணப்பட்டனா கையிலே கிளச்சு, கையிலே கீரு, கையிலே பிரேக்கு, அந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கணும். அப்படி இருக்கிற போது இதெல்லாம் யார் ஓட்டுவாங்கன்னா கால்கை ஊனமுற்றவங்க தான் ஓட்ட முடியும். அப்போ காது கேளாதவங்களை பொறுத்தளவுக்கு அந்த கண்டிஷனில் வராது. அதனால் உங்களுக்கு காது 95% காது கேட்கலைனாலும் சரி, நீங்கள் புது வண்டியே வாங்கியிருந்தாலும் உங்களுக்கு வந்து இந்த மாதிரியான ரோட் டேக்ஸோ ஜிஎஸ்டியோ மற்ற விஷயங்கள்லாம் உங்களுக்கு கன்சஸ் ஆக வாய்ப்பில்லை. நீங்கள் மற்றவர்கள் எப்படி வாங்குறாங்களோ அதே மாதிரி தான் வாங்கணும். உங்கள் பையன் கார் ஓட்டுவாருங்கிறீங்க, நீங்கள் வழக்கம் போல் உங்கள் பையன் மாற்றுத்திறனாளியாக இல்லைனாலும் அவர் போய் கார் வாங்கினா என்ன இதோ அதே தான் உங்களுக்குன்னு எந்த விதமான சலுகையும் கிடையாது என்பதுதான் இதன் மூலமாக உங்களுக்கு நான் தெரிவிச்சுக்கிறேன். அடுத்தபடியாக ஒரு நேயர், ஐயா மாற்றுத்திறனாளிக்கு காப்பீட்டு அட்டைக்கு மாவட்ட ஆட்சியர் விண்ணப்பித்தேன், சில நாட்கள் கழித்து அட்டையின் நம்பரை மட்டும் கொடுத்து சில மாதங்களில் வரும்னு சொன்னாங்க, அந்த நம்பரை கொண்டு அட்டையை பெற வேறு ஏதாவது வழி உள்ளதா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. நண்பர்களே, அதுக்கான வெப்சைட்டு இருக்குது. முதலமைச்சர் காப்பீட்டு திட்டம்னு போட்டு அடிச்சிங்கன்னா இணையதளத்தில் வெப்சைட் வரும். அந்த வெப்சைட்டில் போய் சர்ச் ஆப்ஷனில் போய் உங்களுடைய பழைய ரேஷன் கார்டு இருக்குது பார்த்தீங்களா, அந்த ரேஷன் கார்டு நம்பரை போட்டு அடிச்சிங்க அப்படின்னா அந்த உங்களுக்கு வந்து உங்களுடைய பேர் மற்ற விஷயங்கள் காமிக்கும். அதிலேயே டபுள் கிளிக் பண்ணிங்கன்னா ஜென்ரேட் இ கார்டு அப்படின்னு சொல்லி வரும். அப்போ அந்த இ கார்டை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த கார்டு மாதிரி வந்துடும். அதை நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணிவிட்டு அதை ஜெராக்ஸ் கடைகள் மற்ற மாதிரி ஏதாவது ஒரு கடையில் கொடுத்தீங்கன்னா இது மாதிரி நம்ம பயன்படுத்தக்கூடிய ஏடிஎம் கார்டு மாதிரி அவங்க பிரிண்ட் போட்டு கொடுத்துருவாங்க அப்படிங்கிறது தான். அதனால் இது ஒரு பெரிய விஷயம் இல்லை. அங்கே அலுவலகத்தை அரசாங்கத்திலேருந்து வர வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ண வேண்டியதில்லை. இன்னும் குறிப்பாக சொன்ன போனால் அந்த நம்பர் மட்டுமே உங்களுக்கு போதுமானது. காப்பீட்டு திட்டத்துக்கு நீங்கள் அப்ளை பண்ணிட்டீங்கன்னா அந்த நம்பர் கொடுப்பாங்க பாருங்கள், அந்த நம்பர் மட்டுமே போதுமானது. இப்போ இன்னொரு விஷயம் என்னென்னா, நான் இன்னொன்று தகவலும் நேற்று தினம் எனக்கு கிடைச்ச தகவல் படி மாற்றுத்திறனாளிகள், ஒரு மாற்றுத்திறனாளி எனக்கு ஃபோன் பண்ணாங்க. சார் இந்த மாதிரி வந்து எங்கள் அப்பாவுக்கு ஓப்பன் ஹார்ட் சர்ஜரி இருக்குது, நான் வந்து காப்பீட்டு திட்டத்துக்கு வந்து நான் அப்ளை பண்ணேன், காப்பீடு திட்டத்தின் மூலியமாக அந்த மருத்துவமனையில் கேட்குற போது அந்த காப்பீடு திட்டம் வந்து அக்செப்ட் ஆக மாட்டேங்குது, இது என்ன பண்ணலாம் சார், நான் புதுசாக எடுக்கணுமா என்ன ஏதுன்னு கேட்டாங்க. அப்போ திரும்ப ஏற்கனவே அவங்கள்ட்ட காப்பீடு திட்ட கார்டு இருக்குது, ஆனால் வந்து ஆன்லைனில் அடித்து பார்க்கும்போது அக்செப்ட் ஆக மாட்டேங்குது அப்படிங்கும்போது அந்த காப்பீடு திட்ட அதிகாரிகள்ட்ட கேட்குற போது அவங்க என்ன சொன்னாங்கன்னா, ஒரு வருஷத்துக்கு 1,20,000 ரூபாய்க்கு கீழே, அதாவது மாதத்துக்கு 10,000 ரூபாய்க்கு மேலே சம்பாரிச்சாங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து அவங்களுக்கு வந்து காப்பீடு திட்டம் செல்லாது, மாதத்துக்கு 10,000 ரூபாய்க்கு கீழே இருக்கக்கூடியவங்களுக்கு தான் அது செல்லும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அப்போ நான் யோசித்த போது பார்த்திங்கன்னா, அவங்க வந்து பெரிய மில்லு வச்சுருக்காங்க, பேப்பர் அட்டை மில்லு வச்சுருக்காங்க, வருஷத்துக்கு லட்சக்கணக்கான ரூபா டிரான்சாக்ஷன் பண்ணுறாங்க, மினிமம் 30,000 40,000 ரூபாய்க்கு மேலே அவங்க சம்பாதிக்கிறதுனால கண்டிப்பாக வந்து அந்த காப்பீடு திட்டம் என்பது அவங்களுக்கு அக்செப்ட் ஆகிருக்காது. ஏற்கனவே காப்பீடு திட்டம் கொடுத்துருந்தா கூட அதை ஆட்டோமேட்டிக்காக அவங்க ரத்து பண்ணியிருப்பாங்க அப்படிங்கிறதான் தகவல். ஆக நண்பர்களே, ஒன்றும் இல்லை, காப்பீடு திட்டத்தை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு நம்பர் இருந்தாலே போதும் அப்படிங்கிறதான் உங்களுக்கான தகவலாக இருக்குது. அடுத்தபடியாக ஐயா, மாற்றுத்திறனாளி மோட்டார் பைக் ஓட்ட கட்டாயம் லைசன்ஸ் தேவையான்னு கேட்டாங்க. கட்டாயம் லைசன்ஸ் தேவை தான். இதில் என்ன கேள்வி இருக்குது? நாளைக்கு ஒரு விபத்து ஆச்சுன்னா எப்படி நீங்கள் கிளைம் பண்ண முடியும்? லைசன்ஸு கண்டிப்பாக தேவை. அதாவது வந்து மாற்றுத்திறனாளிகளில் ஒரு கால் பாதிக்கப்பட்டிருந்தாலும் சரி, அல்லது ரெண்டு காலும் பாதிக்கப்பட்டிருந்தாலும் சரி, 3 சக்கர பைக் ஓட்டினாலும் சரி, 2 சக்கர பைக் ஓட்டினாலும் சரி, அதனுடைய விதிமுறைகளுக்கு உட்பட்டு கட்டாயம் லைசன்ஸ் வாங்கியே ஆகணும் அப்படிங்கிறதான். அப்படி லைசன்ஸ் வாங்காமல் ஓட்டினா மனிதாபிமான இடத்துல போலீஸ் பிடிக்க மாட்டாங்க. அதே சமயம் நாளைக்கு ஒரு விபத்து மற்ற விஷயங்கள் வந்துச்சுன்னா கண்டிப்பாக உங்களால் ஒரு ரூபாய் கூட கிளைம் பண்ண முடியாது அப்படிங்கிறதான் உங்களுக்கான பதிலாக இருக்குது. அதே போல் அடுத்த நேயர் என்ன பண்ணால், மாற்றுத்திறனாளிகள் அவர்கள் குழந்தைகளோடு ரயிலில் பயணிக்கலாமா அப்படின்னு கேட்குறாரு. இது என்ன கேள்வின்னு எனக்கு புரியல. அவர் சொன்ன விஷயங்கள்லேருந்து நான் புரிஞ்சக்கூடிய விஷயம் என்னென்னா, மாற்றுத்திறனாளிகள் ரயிலில் குழந்தைகளோடு பயணிக்க டிக்கெட் எடுத்துகிட்டு யார் எங்கே வேணாலும் போகலாம், ஒன்றும் பிரச்சனையே கிடையாது, ரிசர்வேஷன் பண்ணிட்டு போகலாம். ஆனால் மாற்றுத்திறனாளிக்கான கோச்சில் நீங்கள் போகிறதாக இருந்தால் மாற்றுத்திறனாளி ப்ளஸ் ஒரு பாதுகாவலர் அப்படிங்கிற அடிப்படையில் நீங்கள் உங்கள் மனைவி போகலாம். ஒரு குழந்தை ரெண்டு குழந்தைங்கன்னா அட்ஜஸ்ட் பண்ணிட்டு நீங்கள் போகலாம். அட்ஜஸ்ட் பண்ணிட்டு டிடிஆர் சார் என் குழந்தை தான் சார், வேறு வழியில் சார் நான் கூட வச்சுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போகலாம். ஆனால் சட்டப்படி 1+1 தான், 2 2 3 பேர்லாம் நம்ம போக முடியாது. இன்றைக்கி சட்ட விதிமுறைகள் எல்லா பக்கம் இருக்கிற போது நம்ம மட்டும் அதுக்கு விதிவிலக்கு இல்லை. இருந்தாலும் மனிதாபிமான அடிப்படையில் உங்களை ஏற்றுவதற்கு அனுமதிப்பாங்க மாற்றுத்திறனாளி கோச்சில். மற்ற கோச்சில் நீங்கள் வந்து வழக்கம் போல் டிக்கெட் எடுத்து தான் போகிறீங்க, அதில் என்ன மாற்றுத்திறனாளி குழந்தைகளோட போகணும், குழந்தை இல்லாமல் போகணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை, எங்கே வேணாலும் நீங்கள் போய்க்கலாம் அப்படிங்கிறதான் உங்களுக்கான பதிலாக இருக்குது. அந்த அடிப்படையில் நண்பர்களே, கிட்டத்தட்ட ஒரு 7 நேயர்கள் கேட்ட கேள்விகளுக்கு உங்களுக்கு நான் பதிலளித்திருக்கிறேன். கண்டிப்பாக இந்த பதில்கள் உங்களுக்கு பிடித்திருக்கும் நம்புறேன். இது மாதிரி இன்னும் உங்களுக்கு தேவையான கேள்விகளை கேளுங்கள். எனக்கு தெரிந்த பதில்களை நான் தொடர்ச்சியாக உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறேன் என்று சொல்லிக்கொண்டு உங்களிடம் விடைபெறுகிறேன். நண்பர்களே, இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மற்ற மாற்றுத்திறனாளிகளுக்கு இதை பற்றி தெரியப்படுத்துங்க. மீண்டும் பெரிதொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுகிறேன். நான் உங்கள் நண்பன் பகத்சிங். நன்றி, வணக்கம்.